நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்புரானும் அல்ல அப்படின்னு ஒரு பையன் பாடுறான். வேடன்னு சொல்றான், அவன் வேடன் இல்லை. வேடன்னு சொல்றான், அவன் வேடன் இல்லை. அவன் பறையன் இல்லைன்னு சொல்றான், ஆனா பறையன் இருக்கான். பானை இல்லைன்னு சொல்றான், பானை இருக்கான். புலையன் இல்லைன்னு சொல்றான், புலையனும் இருக்கான். தம்புரான் இல்லை அப்படின்றான், தம்புரானும் இருக்கான். தம்புரான் யாரு அப்படின்னா அவன் தான் சிவன். சிவனுக்கு தான் பேரு தம்புரான். சிவன் யாரு? அவன் பறையன். அப்ப இவன் இல்லை இல்லைன்னு சொல்றானே, உண்மையிலே இல்லையா அப்படின்னா இருக்கு. இருக்கிறதான் இவன் இல்லைன்னு சொல்றான். இவன் இந்த பையனா சொல்றானா அப்படின்னா இல்ல. இது ஒரு கார்பரேட் சதி. எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டை மாதிரி ஆன்மீகத்துல வேற யாரும் சிறந்து விளங்கல. ஆதிகாலம் தொட்டே ஆன்மீகத்தை படைத்து வாழ்ந்தவர்கள் வந்து தமிழர்கள். அது குறிப்பா இந்த தமிழர்கள்ன்ட்டு இன்னைக்குதான் நம்ம சொல்றோம். ஆதியில பறையர்கள். தமிழனுக்கு ஆதி பெயர் என்ன அப்படின்னா பறையர்கள். பறையர் அப்படிங்கிறதான் அந்த சிவ மரபுனுடைய பெயர். இந்த சிவ மரபு தான் சிவனுக்கு தான் பேரு தம்புரான். இதை யாரும் மறுக்கவே முடியாது. தம்புரான் அப்படின்னா சிவன், அவன் பறையன். இதை யாரும் மறுக்க முடியாது. மாணிக்க வாசகர் சொல்றாரு, நாதப்பறையன் வேதப்பறையன்ட்டு. வேதப்பறையன்னா வேற யாரும் இல்ல. வேத காலத்தில் அப்படின்னா வேற என்ன இல்லை, என்னவும் இல்லை. வேடனாக இந்த மானிடன் வாழ்ந்த காலத்தில். வேடனாக எங்க வாழ்ந்தான்? மலையில வாழ்ந்தான். ஆதி மனிதன் எங்க தோன்றினான் அப்படின்னா மலையில தோன்றினான். வேடனாகத்தான் தோன்றினான். அப்போ இவங்க ஒரு சிஸ்டத்தை உடைக்க நினைக்கிறாங்க. நாத்திகம் பேசுனாங்க முதல்ல, இப்ப நாத்திகத்தை வேறு வழியா பேசுறாங்க. சாதி இல்லைன்னு சொல்றாங்க. சாதி அப்படிங்கிறது வந்து மனித வளர்ச்சி நாகரிகத்தினுடைய ஒரு ஆஹ் அங்கம். சாதி இன்றைக்கு சரியாக இந்த மக்கள் புரிந்து கொள்ளல, அவ்வளவுதான். சாதி என்பது ஒரு தனித்த ஒரு தனித்திறன் மரபு, அதைத்தான் சாதின்னு சொல்றது. பேதத்தை சாதின்னு சொல்லல. இந்த த இந்த தமிழர்களிடத்துல, இந்த பறையர்களிடத்துல பேதம் அப்படிங்கிறது இருந்ததல்ல. இந்த பேதத்தை வெளியே இருந்து வந்த வந்தேரிகள் உருவாக்கினார்கள். அவங்க ஆட்சி அதிகாரத்தெல்லாம் டேக் ஓவர் பண்ண பிறகு இந்த மக்களிடத்திலே பேதத்தை உருவாக்குனாங்க.
அதுதான் உண்மை. பாணன் இல்லை, பறையன் இல்லை, புலையன் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் இருக்கான் இந்த சொசைட்டில, எல்லாவனும் இருக்கான். எல்லாருக்குமான வரலாறு இருக்கு. எல்லாருமே ஒருத்தர் தான். இங்க எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது தான் அங்க கற்பி கற்பிக்கிறதுக்கு ஆள் இல்லை. சாதி இல்லை, சாதி இல்லம்பா. உங்களுடைய மரபு அழிக்கணும். இந்த நமது மக்களுடைய மரபு அழிக்கணும். அதுக்கான முயற்சி தான் இது. இந்த வேடன்கிற அந்த பையனை வந்து இந்த நாத்திக கூட்டம், இந்த ஒரு ஒரு கார்பரேட்டுக்காரன் கையில் எடுத்துட்டான். இது ஒரு பாலிடிக்ஸ். அதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரியணும். குறிப்பாக இந்த பட்டியல் சமூகம்ன்ட்டு சொல்லக்கூடிய இந்த பூர்வக்குடி சமூகங்கள், இடைநிலை சமூகங்கள் அத்தனை பேரும் புரியணும். சாதி ஒழிப்பு பேசுனாங்க, நாத்திகம் பேசுனாங்க, அதெல்லாம் வந்து பழசாகி போச்சு. இப்போ புது ஒரு மாதிரியான ஒரு வியூகத்தை கையாளுறாங்க. இப்போ மாடர்ன் ஸ்டைலில், இப்போ இந்த வெஸ்டர்ன் மியூசிக் பாணியில் ஒரு பையன் பாடுறான், அவனை வேடன்றாங்க. அவன் வேடன் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அவன் இருக்கிற சாதியெல்லாம் இல்லைங்கான், இருக்கிற கடவுளை இல்லைங்கான். ஆனா இந்த பையன் வேட இல்லை, வேடம் இல்லை, இவன் வேட்டையாடுறவன் இல்லை அப்படின்ட்டு நாம உறுதிப்படுத்தலாம். அதை யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? இவன் வேடங்கிற பேரை கொண்டுட்டு வரான், ஆனா இவன் வேடன் இல்லையே. அதை முதல்ல எல்லாரும் எண்ணி பார்க்கணும். இங்க ஒரு போய் பிம்பம் பிம்பத்தை மெய்யாக கட்டமைக்கிறதுக்கு ஒரு கார்பரேட் சிஸ்டம் வந்து முயற் முயற்சி செய்யுது. இப்போ இங்க தமிழ்நாட்டில் பொது பொதுவாக அது மாதிரி கேரளாவில், இந்த தமிழ்நாடும் கேரளாவும் கிட்டத்தட்ட ஒரே மொழி தான். சேர சோழ பாண்டியனுடைய பாண்டிய பல்லவனுடைய அந்த அரசாட்சிக்கு உட்பட்ட நிலம்தான் இந்த தமிழ்நாடும் கேரளாவும். இப்போ இந்த கேரளாவிலையும் புலையன் பறையன் எல்லாரும் இருக்காங்க, தம்புரான் இருக்கான், எல்லா பேர்லையும் சாதி இருக்கு, மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்காங்க. இது ரெண்டும் ஒரே ஒரே பூமி தான், வேற வேற பூமி கிடையாது. இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரியான மக்கள் இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு மக்கள்கிட்டையும் இருக்குங்கிறத இல்லைன்னு சொல்லணும், உடைக்கணும், இந்த மக்களையே பேச வைக்கணும். இந்த இளைஞர்கள், புதுசா உருவாகி வரக்கூடிய இளைஞர்கள் அவங்க வாயாலேயே இல்லைன்னு சொல்ல வைக்கணும் இந்த வார்த்தையை.
உண்மையிலே பாணன் பறையன் அப்படிங்கிறது இலக்கியங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதை இல்லைன்னு சொல்ல வைக்கிறான் இவன் காசு கொடுத்து. ஒரு கார்பரேட் சதி வந்து இந்த பூர்வக்குடி மக்களுடைய அடையாளங்களையும் அவர்களுடைய வரலாற்று மரபையும் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நல்ல முறையில தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த பையனுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னா, தமிழ்நாட்டுல இதை ப்ரொமோட் பண்றதுக்கு யார் இருக்கா அப்படின்னா இந்த திராவிட கூட்டு கம்பெனிகள் எல்லாரும் இருக்காங்க. அவங்களோட இணைப்புல இருக்கக்கூடிய இந்த தலித்திய கும்பலும் அதுல இருக்காங்க. இவங்க தான் இந்த பையனை கொண்டு வந்து பெரிய ஒரு ஒரு இவனுக்கு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உற்பத்தி பண்ணி இந்த மக்கள்கிட்ட காட்டி இந்த இளைஞர்களை வளைச்சு போட்டு அவங்க கிட்ட சாதி ஒழிப்பு பேசக்கூடிய கூட்டம் தான் இது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைன்னு இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு தன்னுடைய வரலாற்றை ஒவ்வொரு சமூகமும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பம் தான். சாதியை பேசி பேசி இவங்க தன்னுடைய மூலத்தை கண்டடைவார்கள், எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற பயம் இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு, இந்த ஆட்சியாளர்களுக்கு உருவாயிடுச்சு. எந்த ஒரு மாநிலத்தையும் அந்த மாநிலம் சார்ந்த மக்கள் ஆள்றது இல்லை அப்படிங்கிற நிலை இங்க இருக்கு. அது குறிப்பா தென்னிந்தியாவில் இருக்கு. அப்போ அந்த இதுக்கு ஒரு ஒரு திருப்பு முனை வந்துருமோ, இந்த பூர்வ குடிகள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு ஒரு முனைப்பு காட்டி அதுல எல்லாரும் ஒன்னா கரங்கோர்த்து பயணிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இந்த ஆட்சியாளர்களுக்கு உருவாயிட்டு அவர்கள் கட்டமைக்கும் பிம்பம் தான் இந்த வேடம் வேடன் அப்படிங்கிற இந்த ஒரு பையனுடைய, இந்த கேரள வாலிபன். அவனுடைய அம்மா ஈழத்தை சேர்ந்த பெண்ணு, அவங்க அப்பா வந்து ஒரு மலையாளி அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணி இந்த மக்கள்கிட்ட காட்டுறாங்க. அப்படிங்கும்போது இந்த மக்கள் வந்து ஒரு ஒரு ஈர்ப்போட அவனை பார்ப்பாங்க. அதுவும் குறிப்பா இளைய தலைமுறைகள் அவங்களுக்கு தெரியாது, பெரிய ஞானம் இருக்காது, வரலாறு தெரியாது. அவர்கள் இதை உள்வாங்கி உண்மை என்று நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே இருக்கு, நான் சொல்றேன், பாணன் இருக்கான், பறையன் இருக்கான், புலையன் இருக்கான், தம்புரான் இருக்கான். இது வந்து பூர்வ குடிகள். இந்த பூர்வ குடிகளினுடைய நேம அழிக்க நினைக்கிறாங்க. ரொம்ப உஷாரா இருந்துக்கிடுங்க. தமிழ்நாட்டு தமிழ்நாடு மற்றும் கேரளா இந்த மாநிலங்கள்ல வாழக்கூடிய இந்த பூர்வக்குடி மக்களே, நீங்க உஷாராயிடுங்க. உங்களுக்கு எதிராக உங்க அடையாளங்களையும் உங்களுடைய வரலாற்றையும் அழிக்கக்கூடிய ஒரு சதி இந்த வேடன் அப்படிங்கிற ஒரு பொய் பிம்பத்தின் மூலமாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம்.